வாங்க, சூப்பரான மீல் மேக்கர் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு வாணலில் மூணு ஸ்பூன் எண்ணெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, பிரிஞ்சி இலை, மூணு காஞ்ச மிளகாய், பொடியாக நறுக்கின இஞ்சி ஒரு ஸ்பூன், ஆறு பல் பூண்டு, மூணு பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கிங்க. அது கூட ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் வதக்கிக்கிங்க. வெங்காயம் வதங்கின பிறகு ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கிங்க. அது கூட மஞ்சள் தூள் சிறிதளவு ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா தக்காளியை நைஸாக வதக்கிக்கிங்க. தக்காளி இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு குழம்புக்கு தேவையான மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிங்க. சிக்கன் மசாலா தூள் உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு மசாலா இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிங்க. வதங்கின பிறகு ஒரு கப் சோயாவை தண்ணியில் சுடுதண்ணியில் ஊற வச்சு ரெண்டு நிமிஷம் நல்லா தண்ணி இல்லாத புழிஞ்சு எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மசாலா கூட சேர்ந்து வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிங்க. சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. அடுப்பை சிம்மில் வச்சு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு கொத்தமல்லி இலைகளை தூவி இறக்குனா மீல் மேக்கர் குழம்பு தயார்.